Praise the Lord. ஆண்டவர் நல்லவர். எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, இந்த சவுக்கு தோப்புல இருக்கிறது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இந்த தோப்புல இருக்கும்போது ஒரு ஞாபகம் வருது. சின்ன வயசுல நான் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் ஸ்கூலுக்கு பின்னாடி ஒரு சவுக்கு தோப்பு இருந்துச்சு. அந்த சவுக்கு தோப்புல போய் பசங்கள்லாம் சேர்ந்து விளையாடி மரத்தை பிடிச்சி நல்லா ஜாலியாக நாங்கள் ரொம்ப விளையாடி சந்தோஷமாக நாட்களை என்ஜாய் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி இந்த சவுக்கு தோப்பில் இருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. நியாயாதிபதிகள் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் கர்த்தரின் ஊழியக்காரன் நூற்று பத்து வயதுள்ளவனாய் மரணமடைந்தான். பிரியமானவர்களே, நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் கர்த்தரின் ஊழியக்காரன் நூற்று பத்து வயதுல மரணமடைந்தான். கர்த்தரின் ஊழியக்காரன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீ யாருடைய ஊழியக்காரன்? கர்த்தருக்கு ஊழியம் செய்றியா? கர்த்தருக்காக சேவை செய்றியா? கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கிறியா? கர்த்தருக்காக மகிழ்ச்சியோடு வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறியா? பிரியமானவர்களே, கர்த்தரின் ஊழியக்காரன் நூற்றி பத்து வயசுல மரணம் அடைந்தான். ஆண்டவருக்கு ஒரு ஊழியம் செய்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தா என் பிதா அவனை கனம் பண்ணுவார். கர்த்தருடைய ஊழியத்தை செய்யுங்க, கர்த்தர் உங்களை கனம் பண்ணுவார். ஆயுசு நாட்களை கூட்டி தருவார். ஆத்மா ஆதாயம் பண்ணி பரலோகத்திற்கு ஆத்மாக்களை சம்பாதிங்க. ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் உங்க வாழ்க்கையில உண்டாகும். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆகையினால நூத்தி பத்து வருஷம் இந்த ஊழியக்காரனாகிய யோசுவா வாழ்ந்தது போல உங்களையும் கர்த்தர் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து வாழும்படி கர்த்தர் கிருபை செய்வார். ஜெபிக்கட்டும் உங்களுக்காக. நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தரின் ஊழியக்காரன் என்று உம்முடைய வசனம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஒரு பெயர் பெறத்தக்கதாய் கர்த்தரை நீர் எங்களை ஆசீர்வதித்து ஆண்டவரே ஆயுசு நாட்கள் நீடித்திருக்க, கர்த்தருக்காக ஊழியம் செய்ய, முதிர் வயது வரைக்கும் கர்த்தருக்காக பிரகாசிக்க கர்த்தர் கிருபை செய்யும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் கனப்படுத்துங்க. உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. ஹல்லேலூயா. ரகாலாமா தியாந்தா லோஷியாந்தா ரபலதியா. Thank you Jesus. நன்றி. ஆமென். ஹல்லேலூயா. உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே கர்த்தரின் ஊழியக்காரர்களாய் வாழ கர்த்தர் கிருபை செய்யும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். God bless you. கர்த்தரின் ஊழியக்காரர்களாக நில்லுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஆமென்.